அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அந்த வில்லன் வெள்ளை கேரக்டரோட மொத்த ஜமீன் குடும்பத்தை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட சத்யா டாக்டருக்கு கௌரியோட அப்பா அம்மாவை கொன்ன விஷயம் தெரிஞ்சதுனால இப்போ நம்மளோட சத்யா டாக்டரை கொல்றதுக்கான பல முயற்சிகளை எடுத்துருக்கிறாங்க. அப்படியுமே நம்மளோட சத்யா டாக்டர் சில நாளாக வந்து கொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க நம்மளோட ஜமீல் குடும்பம். இப்போ வந்து ஒரு வழியாக கார் ஆக்சிடென்ட் பண்ணி நம்மளோட சத்யாவே காவு வாங்கிட்டாங்க நம்மளோட ஆவுடையப்பன். அந்த நேரம் பார்த்து நம்மளோட சத்யாவோட வந்து சாரி நம்மளோட வீணாவோட புருஷனான தேவா வந்து சத்யா டாக்டரை தேடிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க, அந்த பக்கம் அசோக்கு, ச டிஎஸ்பி நந்தினி மேடம் எல்லாருமே தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே இப்போ நம்மளோட சத்யா டாக்டரை யார் காப்பாற்ற போகிறாங்கன்ற விஷயம் தான் ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு. அப்படி யார் வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னா, நம்மளோட ஏற்கனவே நம்மளோட கடப்பா கனகா வந்த கனகதுர்கை அம்மன் அக்கா உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தனால உங்கள் உயிருக்கும் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கனகதுர்கை அம்மன் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட கனகதுர்கை அம்மன் தான் மறுபடியுமே வந்து களமிறங்க போகிறாங்க கௌரி சீரியலில். அப்போ யாரோட உருவத்தில் வர போகிறாங்கன்றது தெரியல. நம்மளுக்கு வந்து ஏற்கனவே வந்து துர்காவை கொன்னும்போது துர்காவோட உருவத்தில் இருந்தாங்க. இப்போ சத்யாவை கொன்றதுனால சத்யாவோட உருவத்தில் இருந்து ஒரு வேளை நம்மளோட ஜமீன் குடும்பத்தை கொன்னாலையும் கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.